மே தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி ஆற்றிய முழுமையான உரையை எதிர்வரும் புதன்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு சிரச டிவியில் எதிர்பாருங்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மே தின கூட்டம் இன்றைய தினம் கினிகத்தேன நகரில் இடம்பெற்றது.
கினிகத்தேனை மங்கள விநாயகர் ஆலயம் அருகிலிருந்து ஆரம்பமான மேதின பேரணி கினிகத்தேனை பஸ் தரிப்பிடத்தில் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து கினிகத்தேனை பஸ் தரிப்பிடம் அருகில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டம் ஆரம்பமாகியது. அமைச்சர்களான மஹிந்த அமரவீர மற்றும் தயாசிறி ஜெயசேகர ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர்.
நாம நடந்து வர நடந்து வந்த பாதை வேற, இன்னைக்கு நம்ம நடந்து நடக்க வேண்டிய பாதைகள் வேற. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் சில பேர் நம்மளை நம்ம இடத்தையெல்லாம் முடுங்கிக்கிட்டு நம்மளை நாட்டோட நாடோடி ஆக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் நம்ம நம்மளுடைய சக்தியை காமிக்கணும். எனவே யார் வந்து எதை சொன்னாலும் கல்லு நாட்டலாம், குழி நோண்டலாம், வீடை பூட்டி பார்க்கலாம், எதுவும் செய்யலாம். ஆனா மக்கள் மனதை அவங்களால வாங்க முடியாது. காரணம் என்ன, ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய இதயத்தை தொட்டவர்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வளர்த்தவர்கள். எனவே யாரும் நம்மளை ஏமாத்திர முடியாது.
கினிகத்தேனையில நடக்கிற இந்த மேதின விழா ஒரு கட்சி விழா, ஒரு கட்சி, அதுவும் காங்கிரஸ் கட்சி. எப்போதுமே உங்களுக்கு தெரியும், காங்கிரஸை பொறுத்தளவு தனிச்சு நின்று தான் போராடும், தனிச்சு நின்று தான் எதையும் சாதிக்கும். கூட்டு சேர்ற பழக்கம் நம்மள்ட்ட கிடையாது. இன்னைக்கு பெருந்திரளா நீங்க எல்லாம் இங்க வந்து காங்கிரசுடைய சக்தியை காமிச்சிருக்கீங்க. காங்கிரஸை பொறுத்தளவு காங்கிரசுக்கு நிகர் காங்கிரஸ் தான், காங்கிரஸ் நிகர் யாருமே கிடையாது. இந்திய பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பன்னெண்டாம் தேதி படையெடுத்துட்டு வர்றாரு. நம்மளோட நம்மளுடைய கடமை அவர் வர்ற அன்னைக்கு பெருந்திரளா நம்ம போய் நம்மளுடைய மரியாதையை அவருக்கு செலுத்தணும். யாரும் மாறு தட்ட முடியாது, நான் தான் கூட்டியாருன்னு. இது இந்திய அரசாங்கம் கூட்டியாருது.
මේ වගේ පක්ෂ දෙකකින් ආණ්ඩු නෙවෙයි අපේ තියෙන්නේ.
இரு கட்சி அரசாங்கம் அல்ல, எமக்கு இலக்கொன்று உள்ளது. எதிர்வரும் தேர்தல்களிலும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பாக நாம் போட்டியிடுவோம். அனைத்து தேர்தல்களிலும் ஒரே மேடையிலிருந்து நாம் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
එදා තමුන්නාන්සේලාගේ වැටුප.
அன்று உங்களின் சம்பளம் எண்பது சதம் ஒரு ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. சௌமியமூர்த்தி தொண்டமான் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட்டு தோட்ட தொழிலாளர்களுக்காக அன்று வீதியில் இறங்கினார். வாக்கு பலத்திற்காக அவர் வீதியில் இறங்கினார். தோட்ட தொழிலாளர்களுக்காக வாக்குரிமை வழங்குவதற்காக காலையிலிருந்து இரவு வரை வீதியில் போராடியே அதனை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்.